அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் மிகப்பெரிய விஷயம் எதுவும் இல்லை. இருளும் ஒளியும் சேர்ந்தது தான் வாழ்க்கை. இந்த ஒரே ஒரு தத்துவம் தான் இதில் இருக்குது. இதில் பாருங்கள், எல்லாமே இருக்குது. ஒரு பக்கம் பார்த்தா இங்கே ரெண்டுமே இருக்குதா? அப்படி வாங்க, வந்துட்டீங்கன்னா இங்கே ஒளி மட்டும் இருக்கும். இப்படி வந்தீங்கன்னா இந்த பக்கம் இருள் மட்டும் இருக்கும். இதில் ரெண்டுமே சேர்ந்துருக்கும். இதுதான் வாழ்க்கை. இதெல்லாம் ஆயிரம் அர்த்தங்கள் உண்டு. அது அவரவர் வாழ்க்கைக்கு ஏற்ப புலப்படும். இதை வந்து எப்படி சொல்லுதுன்னா, இது வந்து பாருங்களேன், அந்த இருளை கிழிக்கும் ஒளி இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ஒரு கோவில். அப்படியே வந்தீங்கன்னா இது வந்து ஒரு வீடு. அப்படியே பாருங்களேன், இதுவும் ஒரு கோவில் இருக்கிற இடம்தான். இதில் வந்து மேலே தெரிகிற ஒளி இருக்குல்ல, அது வந்து செயற்கை. அப்படி வாங்க, இப்படி வந்தீங்கன்னா இங்கே வந்து இங்கேயும் கடவுள் இருக்கான். கடவுளுங்கிறத விட ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு அம்மன் இருக்குது. இங்கே பாருங்கள், மேலே உள்ளது பார்த்தீங்களா, அதுதான் அம்பாள். இங்கே வந்து செயற்கைக்கு வேலை கிடையாது. இது நம்பிக்கை தான். அதை சொன்னால் மூட நம்பிக்கை அப்படிம்பாங்க. மூட நம்பிக்கைன்னா எதுக்கு நம்ம இப்போ அது அதெல்லாம் சொல்ல வேண்டாம், அது தேவையில்லை, விடுங்க. இப்படி வாங்களேன், இப்படி பாருங்கள், இது பாருங்கள், எப்படி எப்படி வாங்க அந்த பக்கம்.
இது வந்து ஆகாயம். ஆகாயம் இல்லாமல் ஒளியே கிடையாது. பாருங்கள், ஆகாயத்தில் ஒளியே இல்லை பாருங்களேன். ஆனால் ஆகாயத்துக்கு அப்பாற்பட்ட இடத்துல ஒளி இருக்குது, ஒளி இருக்குது பாருங்கள். நீங்கள் பாருங்கள். ஆ இதுதான். இது வந்து மனித வாழ்வுக்கு நிறையா நிசர அதாவது நித நித அதை எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, நிதர்சன தத்துவங்கள். ம் பாருங்கள் எப்படி ஒளி பாருங்களேன். ஒரு நூறுரூவா விலை மதிப்பு மிக்க ஒரு பல்பு இப்படி ஒளிருது. இங்கே பாருங்கள், விலை மதிப்பில்லா வானம் இருண்டு கிடக்குது. அதாவது அதாவது உலகுக்கே ஒளி தரக்கூடிய சூரியனின் தாய் வீடான வானம் இருண்டு கிடக்குது. இதுதான் இதில் வந்து ஏகப்பட்ட தத்துவங்கள் இருக்கிறது. அதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். இதனுடைய இதனுடைய முழு விளக்கத்தை விரைவில் விலாவாரியாக தெரிவிக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். என்றும் உங்கள் எஸ் முருகநாதன்.